ஓகே. ஐயோ, பாய் விழுந்துருச்சு. பாய் விழுந்து விழுந்து போயிடுது. பாய் அரவிந்த் டாட்டா சொல்கிறாங்க. முடிச்சிட்டா தங்கச்சிம்மா? முடிச்சிட்டேண்ணா ஒரு வழியா. இந்த நான் கீழே போய் படுக்க போகிறேன். நான் அந்த கொஞ்சம் வீட்டு படுக்க வேண்டியதாண்ணா. இந்த கோழி பாருங்க, இந்த கோழிக்கு பாய் விரிச்சிட்டு தூங்க வச்சுட்டு இந்த பாயை போடுறேன். காற்றுல காற்றுல இறங்கி இறங்கி போயிடுது, விழுந்து விழுந்து போயிடுது. ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டேன் பாயை போட்டு. தூங்குங்க தூங்குங்க. Bye bye bye. Okay, good night தங்கச்சிம்மா மாப்பிள்ள. ஓகேண்ணா ஓகேண்ணா, குட் நைட்ண்ணா. நான் தூங்க போகிறேண்ணா. தேங்க்யூண்ணா சப்போர்ட் பண்ணதுக்கு. Thank you so மச்ண்ணா. பாய்ண்ணா, குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்ண்ணா. நைட்டில் என்னது அரவிந்த்? நைட்டில் சாக்கு வாங்கி வச்சுக்கோ, அது பெட்டராக இருக்கும். சாக்குன்னா என்னண்ணா? பெரிய சாக்கா? அந்த அளவுக்கு சாக்கு இருக்கா? நான் பாய் அளவுக்கு சாக்கு க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு. ஏன்னா எதுக்கு கோழிக்கு தானே நான் சொல்கிறீங்க? அந்த அளவுக்கு சாக்கு இருக்காதண்ணா.
என்னன்னு தெரியல, மூச்சு வாங்குதுண்ணா இப்போ. அது என்னாச்சுன்னு தெரில, மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. ஃப்ரிட்ஜு, எங்கள் ஃப்ரிட்ஜு பாருங்க. இதுக்கு தங்கச்சிம்மா இதுக்கா? ஓகேண்ணா ஓகேண்ணா, பார்க்குறேண்ணா. கீழே வந்தாச்சு. என்னடா தூங்கலையா? கிடைக்கும். ஓகேண்ணா, பார்க்குறேண்ணா. பாய்ண்ணா, நான் லைஃப் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏய் மேலே படு.
ஆயில்மெண்ட் ஒட்டிக்கும்.
அதெல்லாம் விட்டாரு, படு போ படு.
போதும் போதும்.
திரு போ போ.
இனிய காலை வணக்கம் அக்கா.
ஏ ஆமாம், காலையில் ஆயிடுச்சுல. Good morning. 12:30. அங்கே பாருங்க, அவன் ஃபோன் விளாண்டுட்டு இருக்கான்.
நான் சொல்லிட்டேன், கேட்க மாட்டான். நான் என்ன பண்றது சொல்லு. சொன்னா திருந்த மாட்டான். நீ கிளம்புனாலும் பண்ணுவான்.
மணி 12:30 மணிக்கு உனக்கு என்ன ஃபோன் விளையாட்டு?
தம்பி தீனா, வாங்க போயிட்டீங்களான்னு நினைச்சேன். சாப்பிட்டீங்களா தம்பி?
2 சாக்கு 3 சாக்கு ஒன்றா தச்சு வைங்கப்பா தங்கச்சிம்மா.
மதுரைக்கு தான் வரப்போறேன் சாப்பிட.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அக்கா வீட்டுக்கு.
எப்படி போய்கிட்டு இருக்கு? லைவ் என்ன லைவ் போறீங்களா? இல்ல இல்ல.